சவுதி அரேபியாவில் உள்ளவங்க இப்போ ஊரில் வந்து எஸ்ஐஆர் போயிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல் அது எப்படி ஃபில் பண்ணுறது, அது சம்மந்தமான வீடியோக்கள்லாம் பல வீடியோக்கள் வந்துருச்சு. இதில் வந்து ஒரு சின்ன நினைவூட்டல், இதோடைய கடைசி தேதி டிசம்பர் நாலாம் தேதி. ஏற்கனவே சில பேர் கொடுத்துருப்பீங்க, கொடுக்காதவங்களுக்காண்டி இந்த பதிவு. சில பேருக்கு சின்ன சந்தேகம் இருக்குது, என்கிட்ட சில பேர் கேட்டாங்க, நம்ம தான் இங்கே இருக்குமே, எப்படி சைன் போட்டு கொடுக்குறது, எனக்கு ஃபார்ம் எங்கள் வீட்டில் வந்துருச்சு, எப்படி சைன் போட்டு கொடுக்குறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காண்டி இந்த பதிவு. அந்த சைன் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பா மனைவி யார் இருக்காங்களோ அவங்க சைன் போட்டு ப்ராக்கெட்டில் அவங்க மனைவி இல்லை அம்மா அப்பா அண்ணன் தம்பின்றத ஃபேமிலியில் உள்ளவங்க அதை மென்ஷன் பண்ணி அதை ஃபார்மை கொடுத்தாவே போதுமானது. அதனால் தாமதம் இல்லாமல் நீங்கள் வந்து சீக்கிரமாக இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணுறீங்க. நாள் குறைவாக இருக்குது, ஏற்கனவே கொடுத்தவங்க ஓகே, கொடுக்காதவங்க உடனடியாக இந்த ஃபார்மை கொடுத்துருங்க. ஆல்ரெடி நம்ம சவுதி அரேபியாவில் உள்ளவங்க நீங்கள் வந்து ஃபார்மை சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னாக்கா ஆன்லைனில் செக் பண்ண முடியும். கொடுக்காதவங்க கொடுத்துட்டு அதே போல் செக் பண்ணிக்கோங்க.